திருச்சிற்றம்பலம். எல்லாமுடையான் குருவாகி இங்கு எமது அல்லல்லறுத்தான் என்றுந்தீபர அவன் தாழ் தொழுவாம் என்றுந்தீபர. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பிராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். கொங்கு நாட்டிலே சைவமும் தமிழும் கொலையும் புலையும் இல்லாத ஒரு வாழ்வும் அமைவதற்கு பெரிதும் துணை நின்றது சிரவையாதீனம். அத்தகைய சிரவையாதீனத்தினுடைய மூன்றாவது குருமகா சன்னிதானங்களுடைய 30ஆம் ஆண்டு குருபூஜை விழா மற்றும் அறக்கட்டளை சொற்பொழிவு, புலவர் புராணம் 5ஆம் பதிப்பு அறிமுக விழா, நூல் வெளியீடு, சான்றோர்களுக்கு விருது மற்றும் சான்றிதழ் வழங்குதலாகிய ஐம்பெரும் விழாக்களையும் சிறப்பான முறையிலே திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பேரன்பிற்கும் தொழுதகை தோழமைக்கும் உரிய சிரவையாதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, பழனி ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, கோயிலூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, தென்சேரிமலை ஆதீனம் சுவாமிகள் அவர்களே, காமாட்சிபுரம் ஆதீனம் சாமிகள் அவர்களே, மற்றும் இந்த நல்ல விழாவை தொடர்ந்து 18 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய முனைவர் குமாரசாமி ஐயா அவர்களே, அவருடைய இன்றைய நல்ல உரையினை இங்கே ஒவ்வொரு ஆண்டும் நடத்தக்கூடிய உரையிலே இந்த ஆண்டு உரை நிகழ்த்துவதற்காக வரி வந்திருக்கக்கூடிய முனைவர் சொக்கலிங்கம் ஐயா அவர்களே, மற்றும் இந்த நல்ல விழாவிலே விருது பெற்று சிறப்பிப்பதற்காக வரி வந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பர் பெருமக்களே, மற்றும் இங்கே தாமரை பிரதேச நிறுவனத்திலே இருந்து இங்கே நல்ல நூல்களை வெளியிட்டிருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, IKS ஐயா அவர்களே, முனைவர் நாகராஜ் அவர்களே, மற்றும் இந்த அவையிலே வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்களே, அனைவருக்கும் நம்முடைய ஒருங்கிணைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிரவையாதீனம் ஒவ்வொரு குருமகா சன்னிதானங்களுடைய காலத்திலேயும் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பான முறையிலே செய்திருக்கின்றது. கொங்கு நாட்டிலே ஆன்மீகம் தலை தோங்குவதற்கு எல்லா நிலையிலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் அவர்களுக்கு கல்லாடை வழங்கி அவர்களுக்கு திருமணம் அமைக்கக்கூடிய வகையிலே வாய்ப்பினை உருவாக்கி சிறப்பித்தவர்கள் நம்முடைய ஆதி குருமுதல்வராக தெரிந்து கொண்டிருக்கும் சன்னிதானங்கள் அவர்கள். அவருடைய திருக்கண் நோக்கத்தின் மடம் பல்வேறு இடங்களிலே திருமடங்கள் அமைந்தன, திருக்கோயில்கள் அமைந்தன. அடியார் பெருமக்கள் பலரும் அங்கே கல்லாடை பெற்று துறவியர்களாக திகழ்ந்தார்கள். அந்த வகையிலே அவருடைய காலத்திலே நிறைய நம்முடைய ராமானந்த மடாலயம், அங்கே வெள்ளக்கிணறில் இருக்கக்கூடிய நம்முடைய சுவாமிகளுடைய மடாலயம், தண்டபாணி சௌரிபாளையத்தில் இருக்கக்கூடிய மடாலயம் என்று பல்வேறு வகையான மடாலயங்களெல்லாம் அமைவதற்கு அவர்கள் துணை நின்றார்கள். அதற்கு அடுத்து இரண்டாம் குருமகா சன்னிதானங்களுடைய காலத்தில் ஒரு மிகப்பெரிய இலக்கிய மறுமலர்ச்சி. கொங்கு நாட்டில் எத்தனையோ இலக்கியங்கள் தோன்றியிருந்தாலும் கூட கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் எத்தனை இருக்கின்றனவா என்று எண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவிலே 15,000க்கும் மேற்பட்ட பாடல்களை நல்கியவர்கள் நம்முடைய இரண்டாவது குருமகா சன்னிதானங்கள். மூன்றாவது குருமகா சன்னிதானங்கள் இன்றைய குருபூஜை விழாவை நாம் கண்டிருக்கக்கூடியவர்கள் பட்டிதொட்டி என்றும் சென்று பேரூராதீனம் 24வது குருமகா சன்னிதானங்களோடு இணைந்து 1954 இருந்து தமிழ் திருக்குட நன்னீராட்டு திருவிழாவினை எல்லா இடங்களிலேயும் கொண்டு சேர்த்தவர்கள். எங்கெல்லாம் திருக்கோயில் திருப்பணி இருக்கின்றதோ அதற்காக தன்னுடைய உடல்நலத்தையும் பொருட்படுத்தாமல் பல இடங்களுக்கு சென்றவர்கள். அங்கே தொகுப்புரையில் முதல்ல உரையில் சொன்ன மாதிரி ஏராளமான திருக்கோயில் திருப்பணிகளை எல்லாம் செய்தவர்கள், சிறந்த உரைகளை நல்கியவர்கள், அத்தகைய பெருமைமிக்கவர்கள் மூன்றாவது குருமகா சன்னிதானங்கள். இன்று நான்காவது குருமகா சன்னிதானங்கள் பதிப்பு பணி, ஆய்வு பணி போன்றவற்றையெல்லாம் தன்னகத்தை கொண்டு சிறப்பான முறையிலே செய்து வருகின்றார்கள். பல்கலைக்கழகங்களோடு இணைந்து அந்த கருத்தரங்களை நடத்துவது, அந்த கருத்தரங்கனுடைய ஆய்வுக் கட்டுரைகளை எல்லாம் நூலாக வெளிக்கொணர்வது, நிறைய இலக்கியங்களை கொண்டு சேர்ப்பது என்பது போன்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நல்ல பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வருகின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய முன்னால் இருந்த சன்னிதானங்கள் விட்டு சென்ற பணிகளையும் சிறப்பான முறையிலே செய்து வருகின்றார்கள். அதனுடைய நல்ல தொடர்ச்சியாக தொடர்ந்து இங்கே இருந்து நூல்கள் வெளிவருகின்றன. மாணிக்கவாசகர் சொல்வதைப் போல முன்னை பழமைக்கும் முன்னை பழமையாக இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகளிலே இருந்து நூல்கள் வெளிவருகின்றன. பின்னை புதுமைக்கும் புதுமையாக அவர்கள் இணையதளத்தின் மூலமாக நிறைய செய்திகளை பள்ளி குழந்தைகளிலே இருந்து பெரியவர்கள் வரை அவர்களுடைய உரைகளை எல்லாம் கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் நல்ல இணைய பணியையும் நல்ல முறையிலே ஆற்றி வருகின்றார்கள். அதனுடைய நல்ல ஒரு வெளிப்பாடாகத்தான் இன்று இந்த நல்ல நூல் வெளியீட்டு விழா அமைந்திருக்கின்றது. அதிலேயும் நம்முடைய அந்த தாமரை பிரதேசம் என்று சொல்லக்கூடிய அந்த நூல் பதிப்பு நிறுவனம் நல்ல பணியை ஆற்றி கொண்டிருக்கின்றது. ஏன்னா நானும் சாமியெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னால் சென்ற ஆண்டு சென்னையில் பதிப்பு புத்தக கண்காட்சிக்கு போன போது அவருடைய நிறுவனத்துக்கு போயிருந்தோம். அங்கே தண்டபாணி சுவாமிகளுடைய நூல்களை எல்லாம் சிறப்பான முறையில் முன்னாலேயே வெளியிலேயே எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு அங்கே பதாகைகள் மூலமாக வெளிப்படுத்தி இருந்தார்கள். அது மிகவும் பெருமையாக இருந்தது. ஏன்னா நம்முடைய 24ஆம் குருமுகா சன்னிதானங்கள் எத்தனையோ முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஒரு சில நூல்களை சொக்கலிங்கம் ஐயாவுக்கு தெரியும், நிறைய அவர்களை கொண்டு நிறைய நூல்களை எல்லாம் பதிப்பதற்குண்டான முயற்சியை மேற்கொண்டார்கள். தொடர்ந்து நம்முடைய அமுதத்திலேயும் சிவசாந்தலிங்கிலேயும் தில்லை திருவாயிரம், திருவரங்க திருவாயிரம் போன்றவற்றையெல்லாம் வெளியிட்டு வந்தோம். ஆனால் இதெல்லாம் முழுசாக ஒரு நூலாக வெளிவர முடியவில்லை. அதே மாதிரி நெல்லை புராணம் மிகப்பெரிய புராணம், 7000க்கு மேற்பட்ட பாடல்களை கொண்டது. அதையும் வெளிக்கொணர வேண்டும் என்றெல்லாம் நினைத்தார்கள். நிச்சயமாக அவர்கள் நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களை விண்ணிலே இருந்து பாராட்டுவார்கள். என்ன, சாமிக்கு தண்டபாணி சுவாமிகள் மேலே அளவில்லாத ஈடுபாடு. அவர்கள் திருவாமுத்தூருக்கு போன போதும் சரி, மயிலத்தில் படித்த போதும் சரி, அந்த தண்டபாணி சுவாமிகளுடைய பாடலை கட்டாயமாக எல்லா இடங்களிலேயும் கொண்டு சேர்ப்பார்கள். குறிப்பாக அவருடைய தமிழலங்காரம் போன்றவற்றினுடைய சிறப்பையெல்லாம் சொல்லக்கூடியவர்கள். அவர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய வகையில் ஐயா அவருடைய பணி இந்த புலவர் புராணத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள், கோவைகள், அந்தாதி இவற்றை அனைத்தையும் கொண்டு வந்திருப்பது மிகவும் ஒரு பாராட்டுதற்குரியது. இது இன்னும் செல்ல வேண்டும். ஏன்னா நாமெல்லாம் ஒரு பாடல் ரெண்டு பாடல் எழுதியிருக்கே ரொம்ப திணறுகின்றோம். அவர் 1,00,000 பாடல்கள், 100,000 பாடல்களை எழுதியிருக்கின்றார். எப்பொழுதெல்லாம் கோபம் வருகின்றதோ அதையெல்லாம் கடலிலேயும் தீயிலேயும் போட்டு வீசியது போக இப்போ 47,000 பாடல்கள் இருக்கின்றன. அத்தகைய பாடல்களை எழுதி இருக்கக்கூடிய பெருமைமிக்க அவருடைய பதிப்பினை இவர்கள் கொண்டு வந்திருப்பது மிகவும் பாராட்டுவதற்குரியது. அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நமசிவாய.